நம்முடைய சதக்காவை பத்தி சொல்றதா இருந்தா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானின் மாதத்திலே வேகமாக வீசக்கூடிய காற்றை விட கடுவேகமாக அவர்கள் தர்மம் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். ரொம்ப பேரு ஜக்காத்தை ரமதான்ல கொடுக்கிறதுக்காக தள்ளி போடுறாங்க. இது ஒரு விஷயம். சரி, அப்படி ஜக்காத் என்பதை யாசகர்களுக்கு நீங்கள் சில்லறைகளாக கொடுப்பது ஜக்காத்தாக ஆகுமா? எங்கேயாவது குரான்லயோ ஹதீஸ்லயோ ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுதோ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுதோ 8 வகையில யாசகர்கள் என்று ஒரு பட்டியல் இருக்கா? ஃபக்கீர் இருக்கிறது, மிஸ்கீன் இருக்கிறது, இப்படி 8 பேர் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். கடன்காரங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், வழிப்போக்கர்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவங்களை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ஜக்காத்து வசூல் செய்யக்கூடிய அந்த பணியாளர்களை அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அடிமைகளை உரிமையிடுவதற்காக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதைக்காக வேண்டிய தங்களை வாழ்நாளெல்லாம் அர்ப்பணித்துக் கொண்டு வேறு தொழில் செய்யாத அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அதுல எங்கேயாவது யாசகர்கள் வர்றாங்களா? யாசகர்கள் என்பவர்கள் யார்? அவங்க பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, பிச்சை எடுப்பதை தொழிலாக கொண்டவர்கள் தான் யாசகர்கள். எப்படிங்க? யாசகர்கள் என்பவர்கள் யார்? யாசிப்பதை தொழிலாக கொண்டவர்கள். இன்றைக்கு என்ன செஞ்சிடறாங்க? 2 மகா தப்பு. ஒரு தப்பு என்ன? யாருக்கு ரொக்க பணத்தில் ஜக்காத்து கடமையானதோ அவர்கள் சில அற்பமான துணிமணிகளை வாங்கி வைத்துக் கொண்டு 27ஆம் கிழமைக்கோ 28வதுக்கோ 29க்கோ தன்னுடைய கேட்ல வரிசையா நிக்கிறவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டா ஜக்காத்து தீர்ந்து போச்சு, ஜக்காத்து முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. இன்னொருத்தங்க சில்லறையா மாத்தி வச்சுக்கிட்டு ரமதான் 1ல இருந்து 10 காசா டொட்டு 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 டொக்கு டொக்குன்னு போட்டுவிட்டு ஜக்காத்து கொடுத்துருன்னு நினைக்கிறாங்க. இல்லை சகோதரர்களே, எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச அளவுக்கு ஜக்காத்து கொடுக்கிறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு முறையை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எங்கும் படித்ததாக நினைவுக்கில்லை. நீங்க நான் போய் உலமாக்கள்கிட்ட கேளுங்க. ஜக்காத் என்பது உங்களுக்கு கடமையான அந்த செல்வத்திலிருந்து நீங்கள் எடுத்து யாருக்கு அல்லாஹ் சொன்னானோ அந்த ஃபக்கீர் மிஸ்கீனை அடையாளம் கண்டு தேடி கொண்டு போய் நீங்க கொடுத்துட்டு வரணும்.
யார் கொடுத்துட்டு வரணும்? நீங்க கொடுத்துட்டு வரணும். அவர் யாசகம் கேட்க மாட்டார், அவர் பிச்சை கேட்க மாட்டார். அல்லாஹ் சொன்ன ஃபக்கீர் யாரு? யாசகம் கேட்கக்கூடிய ஃபக்கீர் அல்ல. அது அல்லாஹ் தனியா சொல்றான், வ அம்ம ஸாயில ஃபலா தன்ஹர் வ ஃபீ அம்வாலிஹிம் ஹக்கும் மஅலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். அவர்களது செல்வத்தில் கொஞ்சம் ஒதுக்கி விடுவார்கள் யாசிப்பவர்களுக்காக. அது வேற. அது ஜக்காத் ஆகுமா? ஜக்காத் என்பது என்ன? வறுமையில் இருக்கக்கூடிய, தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத அந்த ஃபக்கீர் மிஸ்கின்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான செலவுகளை நீங்கள் முழுமைப்படுத்தி கொடுப்பது, அவர்களுக்கு மொத்தமாக நீங்கள் கொடுப்பது, அவர்களுடைய குடும்பத்துக்கு, அவர்களுடைய வாடகைக்கு, அவர்களின் பிள்ளைகளின் படிப்பு செலவுக்கு என்று 5 ரூபாயை 10 ரூபாயை மாற்றி மிஸ்கினுக்கு போட்டுவிட்டு ஜக்காத்து கொடுத்து நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க இருக்கு ஜக்காத்து இப்படி கொடுக்கிறது? பண்பிற்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை உருவாக்குவதற்காக கொடுத்திருக்கிறார். இதிலே நம்முடைய இல்மு அதிகமாக வேண்டும், நம்முடைய தக்வா அதிகமாக வேண்டும், நம்முடைய இபாதத்து அதிகமாக வேண்டும், நம்முடைய மறுமையின் தேட்டம் அதிகமாக வேண்டும். இது எப்போது நடக்கும்? இந்த ரமலானில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதற்குண்டான தயாரிப்பை, அந்த மாற்றத்தை இப்போதே நாம் முடிவு செய்ய வேண்டும். நம்முடைய பழைய ரமலானுக்கு நம்ம போட்டு வச்சிருந்தோம் பாருங்க திட்டம். என்ன திட்டம்? லீவ் எடுக்கிறது, அப்புறம் டிக்கெட் புக் பண்றது, ட்ரெஸ் வாங்குறது, சாப்பாடு, இதை எல்லாத்தையும் தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுவிட்டு இந்த ரமலானுக்கு வேறு ஒரு மாற்றத்தை நாம் செய்தாக வேண்டும். அல்லாஹ் எனக்கு என்ன உடை கொடுத்திருக்கிறானோ அந்த உடை எனக்கு போதுமானது. அப்படியாங்க எல்லாம் பிஞ்ச சட்டையை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் அவர்களை பார்க்கிறோம், கலீஃபாக்களை பார்க்கிறோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய செல்வந்தர். அவர் ஜும்மாவிலே குத்துபா கொடுக்கின்றார். அவருடைய சட்டையில் போடப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுகள் தெரிகின்ற அளவுக்கு, அதுவும் 1-2 ஒட்டு கிடையாது. அவர்கள் இபாதத்துகளிலே ஆர்வம் கொண்ட காரணத்தால் இந்த வெளி பகட்டுகளிலே அவர்களுக்கு கவனம் இல்லை. நமக்கு வெளி பகட்டின் மீது கவனம் இருக்கின்ற காரணத்தால் இபாதத்திலே எந்த விதமான நாட்டம் இல்லாமல் இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க.